அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தர்மம் செய்பவருக்கு அல்லாஹ் கொடுக்கும் 18 விதமான சிறப்புகள். 1, அவர் நோய்வாய்ப்பட்டு இருந்தால் அந்த நோயிலிருந்து நிவாரணம் கொடுக்கப்படும். ஆதாரம் நூல் மராசீலு அபுதாவுது ஹதீஸ் எண் 105. 2, அவர் செய்த சிறு பாவங்கள் மன்னிக்கப்படும். ஆதாரம் சூரத்துல் பகரா வசனம் 271. 3, கஷ்டங்கள் முசீபத்துகள் இருந்தால் அவை நீங்கிவிடும். ஆதாரம் நூல் சுனனு திர்மிதி ஹதீஸ் எண் 2863. 4, அவருடைய செல்வத்தை சைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹு பாதுகாத்து விட்டான். எனவேதான் தர்மம் கொடுக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஆதாரம் நூல் முஸ்னத் அகமது ஹதீஸ் எண் 22962. 5, அவருக்காக ஒரு மலக்கு துவா செய்கிறார். ஆதாரம் நூல் சஹீஹுல் புகாரி ஹதீஸ் எண் 1442. 6, கெட்ட மரணத்தை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுவார். ஆதாரம் நூல் சுனனு திர்மிதி ஹதீஸ் எண் 664. 7, கபருடைய உஷ்ணம் அதாவது வேதனை முற்றிலும் நீக்கப்படும். ஆதாரம் நூல் அல் முஜமுல் கபீர் ஹதீஸ் எண் 787. 8, அவருடைய ஏதேனும் ஒரு பாவம் அல்லாஹுவை கோபம் அடைய செய்து இருந்தால் அவரின் தருமம் அந்த கோபத்தை அறவே தணித்துவிடும். ஆதாரம் நூல் சுனனு திர்மிதி ஹதீஸ் எண் 664. 9, திடுக்கிட செய்யும் மறுமை நாளில் அவர் எந்த பயமும் கவலையும் இல்லாமல் மிகவும் நிம்மதியான நிலையில் இருப்பார். ஆதாரம் சூரத்துல் பகரா வசனம் எண் 262 பதிவாகியுள்ளது. 10, ரகசியமாக தர்மம் செய்தால் நிழலே இல்லாத அந்த மறுமை நாளில் அல்லாஹுடைய அரசு அந்த நல்லடியாருக்கு நிழல் கொடுக்கும். ஆதாரம் நூல் சஹீஹுல் புகாரி ஹதீஸ் எண் 660 பதிவாகியுள்ளது. இன்ஷா அல்லாஹ் மற்றதை மற்ற பதிவில் காணுவோமாக. அல்லாஹு உங்களை எங்களை நன்மக்களாக ஆக்கியருள் புரிய துவா செய்த வண்ணமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.